லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அட்சய திருதியா ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
பிரதமர் மோடி அவரது சொந்த நண்பர்களான அதானி அம்பானியை தாக்க தொடங்கியுள்ளதாக Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். தெலங்கானா மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பிரதமர் மோடி கடந்த 5 ஆண்டுகளாக அம்பானி அதானி பெயரை உச்சரித்த Congress கட்சி தேர்தல் அறிவிப்பிற்கு பிறகு ஏன் அவர்கள் பற்றி பேசவில்லை? காரணம், அம்பானி மற்றும் அதானியிடம் இருந்து லாரிகளில் தேவையானதை Congress கட்சி பெற்றுள்ளதாக பிரதமர் மோடி விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது, நண்பன் இனி நண்பன் அல்ல என்ற மனநிலைக்கு பிரதமர் மோடி சென்று விட்டதாக கூறியுள்ளார். 3 கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ள நிலையில் பிரதமர் அவரது சொந்த நண்பர்களையே தாக்கி பேசும் அளவிற்கு வந்துள்ளார் எனவும், பிரதமர் மோடி அமர்ந்திருக்கும் நாற்காலி அதிர்வதை மோடியின் பேச்சு பிரதிபலிப்பதாகவும், தேர்தல் முடிவுகள் எப்படி வரும் என்பதற்கு பிரதமர் மோடியின் பேச்சு உதாரணம் என மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார்.